அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2023 SI open quota question பேப்பரில் எந்தெந்த பகுதியிலேருந்து எவ்வளோ மார்க் கொஷின் வந்து கேட்டாங்க, என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க, இதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஓப்பன் கோட்டா கொஷின் பேப்பரை பொறுத்தளவுக்கு டோட்டலாக பார்த்தோம்னா 140 கேள்விகள். ஸோ இந்த எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மைண்டில் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய விஷயம். இது இந்த எஸ்ஐ எக்ஸாமில் 140 கேள்வி நம்ம எழுதுறதுக்கு வந்து நமக்கு வந்து டைம் பத்தவே பத்தாது. டைம் மேனேஜ்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் கேட்ட கேள்விகள் பார்த்தோம்னா, இயற்பியல்லேருந்து 11 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஃபிசிக்ஸ்லேருந்து 11 கேள்விகள். வேதியியல்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா மிக குறைவான கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வேதியியல் அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு நம்ம குறைவான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். முக்கியமான வினாக்கள் மட்டும் கூட படிச்சுட்டு போகலாம். 10th science R 9th science அதை படிச்சுட்டு போகலாம். இதில் 6வது to 10வது மட்டும் முக்கியமான செலக்டட் டாபிக் படிச்சுட்டு போகலாம். உயிரியல் பார்த்தோம் அப்படின்னா 10+ கேள்வி கேட்பாங்க. ஓகேவா? உயிரியலில். அடுத்தது வரலாறு, அதில் 10 கேள்வி கேட்டிருக்காங்க. புவியியலில் பார்த்தோம்னா 12 கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த புவியியலில் பார்த்தோம் அப்படின்னா அந்த சரணாலயங்கள், நீர்வீழ்ச்சிகள், அணைக்கட்டுகள், அந்த கேள்வி ஜிகேலேயும் வரும், புவியியல்லையும் வரும். ஸோ எக்கனாமிக்ஸ்லேருந்து 4 கேள்வி மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த எக்கனாமிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதுக்கெல்லாம் நம்ம குறைவான முக்கியத்துவம் என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா அரசியலமைப்புலேருந்து நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். ஜிகேல 7 கேள்வி. ஸோ ஜிகே அப்படிங்கிறது ஸோ இந்தியாவுடைய முதன்மைகள், உயர்ந்த சிகரங்கள், இந்தியாவின் முதன்மை பெண்மணிகள், விருதுகள் அதெல்லாம் வந்து வரும். ஸோ நடப்பு நிகழ்வுகள் 10 கேள்வி. ஸோ எப்போதும் போல் தமிழில் 10 கேள்வி, ஆங்கிலம் 10 கேள்வி, உளவியல் 40 கேள்வி. மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா 140 கேள்வி. ஸோ பார்த்து வச்சுக்கிங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா இயற்பியலில் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, கண்டுபிடிப்புகள் அதிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் தலைப்பு, முக்கியமான தலைப்புகள். உதாரணத்துக்கு தொலைநோக்கியை கண்டுபிடிச்சது யார், அறிவியல் விதிகள் இருந்து ஒரு கொஷின், அறிவியல் விதிகள், விசைகள், ரேடியோ அலைகள் அப்படிங்கிற அது சம்மந்தமாக, இயக்கத்துலேருந்து இயக்கம் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து ஒரு கொஷினு, வெப்பம் மற்றும் வெப்பநிலை, லைட்டில் ஒளிச்சிதறல் பற்றி கொஷின் கேட்டிருக்காங்க.
மின்னோட்டம். ஸோ இந்த 8 டாபிக். இந்த மின்னோட்டத்தில் பார்த்தோம்னா மின் உருகி ஃபியூஸில் பயன்படுத்துகிற உலோகம் எது, அதுக்கு கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேதியியலில் கேட்ட 5 கேள்வி பார்த்தோம் அப்படின்னா எப்போதும் போல் திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய கேள்வி தான். இந்த அமில மலை அப்படிங்கிறதான் ரிப்பீட்டான கேள்வி. ஸோ நிறக்காட்டி வேதிப்பொருள் காம்போசிஷன் நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு வந்து உப்பு என்னது, NaCl, உப்பு, ஜிப்சம், இதெல்லாம் சொல்லுவோம்ல. எல்பிஜி, எத்தில் மெர்கப்டான் கேள்விப்பட்டிருப்போம். எல்பிஜியோட ஃபுல் ஃபார்மு, எல்பிஜியில் வந்து கசிவு ஏற்படுதுன்னா அது கண்டறியது என்ன பயன்படுறது, இது சம்மந்தமானது. ஸோ நம்ம வேதியியலில் நம்ம நிறையா டாபிக் படிச்சிருப்போம், இருந்தாலும் அவங்க கேட்டது பார்த்திங்கன்னா இந்த டாபிக் மட்டும்தான். உயிரியலில் பார்த்தோம்னா எப்போதும் போல் திரும்ப திரும்ப கேட்குறது என்ன அப்படின்னா தாது உப்பு குறைபாடு, வைட்டமின் குறைபாடு, நோய்கள். அடிஷ்னலாக வைரஸை பற்றி கேட்டிருக்காங்க. தாவரம், தாவர உலகம் தனியாக டாபிக் இருக்குது. அதே போல் விலங்கு உலகம், சிற்றினங்களோட வகைப்பாடு, ரத்தத்தை பற்றி ஒரு கொஸ்டின். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, மனித உடல் சம்மந்தமாக என்ன பண்ணணும், முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். மனித உடல் நோய்கள், மனித உடலை பற்றி, மனித உடலில் என்னென்ன உறுப்புகள்லாம் இருக்கோ, கண், இதயம், ரத்தம், மூளை, நமக்கு ஏற்படுற நோய்கள், நோய் தடுப்பு காரணிகள், அதுதான் அந்த சோதனை அப்படிங்கிறது டெஸ்ட்டு. எய்ட்ஸ் பற்றி, எய்ட்ஸ் நோயை வந்து உறுதிப்படுத்துகிற சோதனை என்ன, கண்டறிய சோதனை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பாருங்கள், விலங்குலகம் ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் மாதிரி. தாவர உலகம்னா தாவரத்தோட பயன்கள் கேட்டிருக்காங்க அப்ளிகேஷன் சம்மந்தமாக. விலங்குலகம், தாவர உலகம், விலங்குலகம், மனிதனை பற்றி, மனிதனுக்கு ஏற்பட்ட நோய்களை பற்றி, தாது உப்புகள் குறைபாடு, வைட்டமின் குறைபாடு, அதான் உணவூற்றம் மற்றும் ஊட்டச்சத்து அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கட்டாயம் கேட்டிருக்காங்க. இப்போ வரலாறுல பார்த்தோம்னா எப்படி கேள்வி, பத்திரிகை பார்த்துருப்போம், இந்த பத்திரிகை யார் எழுதினது, இந்த நூல் யார் எழுதினது அப்படின்னு பார்த்து அதேமாதிரி கேள்வி. புரட்சிகள், கிளர்ச்சி, இது சம்மந்தமாக. டெல்லி சுல்தானியம், முகலாய பேரரசு, குப்த பேரரசு, விஜயநகர பேரரசு, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக், நோட் பண்ணி வச்சுங்க. முகலாய பேரரசு மட்டும் தனியாக படிக்கணும், குப்த பேரரசு தனியாக படிக்கணும், விஜயநகர பேரரசு தனியாக படிக்கணும், ஐரோப்பியர் வருகை தனியாக படிக்கணும். ஸோ ஐரோப்பியர் வருகை பார்த்தோம்னா 8th ஹிஸ்ட்ரியில் இருக்கும், ரொம்ப முக்கியமானது. ஆங்கிலேயோட பங்களிப்புகள் அப்படின்னா இப்போ ரிப்பன் பிரபு, லிட்டன் பிரபு, வெல்லஸ்லி, டல்ஹௌசி இவங்க கொண்டு வந்த சீர்திருத்தங்கள் இதெல்லாம். இந்த வேர்ல்டு ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது என்ன பார்த்தோம்னா 10th history புக்கில் 1லேருந்து 4 பாடம் வரைக்கும் பார்த்தோம்னா உலக வரலாறு, இந்த 4 பாடத்துலேருந்து கட்டாயம் ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இதுக்கான நோட்ஸ் நம்மள்ட்ட இருக்குது, சிம்பிளாக ஒன்லைனரு, அதை மட்டும் படித்தா கூட போதும். பார்த்து வச்சுங்க கேள்வி எப்படி கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க, எப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. புவியியலில் பாருங்கள், வளங்கள் ரொம்ப முக்கியமானது. விலங்குகள் சரணாலயம், அதுலேருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. பறவைகள் சரணாலயத்தில் ஒரு கேள்வி கேட்குறாங்க. முக்கியமான இடங்கள், இந்தியாவில் உள்ள முக்கியமான இடங்கள், மிகப்பெரிய பெட்ரோலிய எண்ணெய் வளங்கள், பசுமை கார்பன், உயிர்கோள காப்பகம். ஸோ கேள்வி எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. தேசிய பூங்காலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, சேம் டாபிக் தான். உயிர்கோள காப்பகம் சேம் டாப்பிக்கு, பறவைகள் சரணாலயம் சேம் டாப்பிக்கு, விலங்குகள் சரணாலயம் சேம் டாபிக். கிட்டத்தட்ட 4 கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ இந்த டாபிக் என்ன பண்ணோம் அப்படின்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிச்சுட்டு போகணும். இது இந்த எக்ஸாம் மட்டும் கிடையாது, எஸ்ஐ எக்ஸாம்னாவே இந்த பறவைகள் சரணாலயம், விலங்குகள் சரணாலயம், நீர்வீழ்ச்சிகள், அணைக்கட்டுகள், உயிர்கோள காப்பகங்கள், முக்கியமான இடங்கள் அதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க. அடுத்தது பாருங்கள், எக்கனாமிக்ஸில் பணவீக்கம், பணவாட்டம், வரி இப்படிங்கிற டாபிக் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான டாபிக். டாக்ஸஸ், நேரடி வரி எது, மறைமுக வரி எது, பண வீக்கம்னா என்ன, பண வாட்டம்னா என்ன, பண வீக்கம் வந்தால் என்ன பண்ணணும், பண வாட்டம் வந்தால் என்ன பண்ணணும், அதெல்லாம். தமிழ்நாட்டோட சிறப்பு உதாரணத்துக்கு நெசவு தலைநகரம் எது, கரூர். இதுலேயும் என்ன அப்படின்னா ஸ்பெஷலாக எல்லா கேள்விகளுமே புத்தகத்துலேருந்து தான் கேட்பாங்க. இது ரிலேட்டடாக புத்தகத்தில் என்னென்ன இருக்கோ என்ன பண்ணணும், அது நம்ம படிச்சுட்டு போகணும். ஸோ நிதி ஆயோக்கு, திட்டக்குழு, 5 இயர் பிளான், இது ரொம்ப முக்கியமானது. ஸோ மறைநீர் புரட்சிகள் அப்படின்னா சாம்பல் நிற புரட்சி என்ன, வானவில் புரட்சி. அரசியலமைப்பில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. வாக்காளர் பட்டியல் பற்றி, கிராம பஞ்சாயத்து, குடியரசுத் தலைவர், போக்சோ ஆக்டு, பேரூராட்சி மற்றும் மாநகராட்சி, குடியுரிமை சரத்து ஆர்டிகல் 32 ரொம்ப முக்கியமானது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சிம்பிளான கேள்வி தான் கேட்பாங்க. அரசியலமைப்பை பொறுத்தளவுக்கு 10th first படிச்சுட்டு உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா 11th 12th நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் கேள்வி வந்து 6th to 10th cover பண்ணுறாங்க. இருந்தாலும் இந்த முறை கொஞ்சம் என்ன பண்ணணும், கூடுதலாக 11th 12th படிச்சிருப்பாங்க. பொது அறிவு ஜிகேல பார்த்தோம்னா மக்கள் தொகையை பற்றி, ஜிகே மக்கள் தொகையை பார்த்தோம் அப்படின்னா எக்கனாமிக்ஸ்லையும் சொல்லலாம், ஜிகேலையும் சொல்லலாம். எல்லை கோடுகள் புக்கில் உள்ளது தான், புக்கில் உள்ள அந்த எல்லை கோடுகள், மக்மோகன் எல்லைக்கோடு, ரெட்கிளிஃப் எல்லைக்கோடு, அதெல்லாம். பன்னாட்டு அமைப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு எக்கனாமிக்ஸில் இருக்குது. முக்கிய தினங்கள், நாடுகளின் தலைநகரங்கள், நாணயங்கள் இதெல்லாம் நேரடியாகவே கேட்குறாங்க. அப்போ பார்த்து வச்சுங்க. முக்கிய தினங்கள் கண்டிப்பாக படிச்சிடணும். ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் உள்ள முக்கிய தினங்கள், பன்னாட்டு அமைப்புகள், அதோடைய தலைவர்கள், அது எங்கே அமைந்திருக்கு, அதோட பணிகள், நாடுகளுடைய தலைநகரங்கள், ரீசெண்டாக இந்தியாவுடைய பிரச்சனைக்குரியது, இல்லை பக்கத்தில் அடிக்கடி நியூஸ் பேப்பரில் வர்றது, போர் நடந்துகிட்டு இருக்குது, அது போன்ற நாடுகளுடைய தலைநகரங்கள், அதோடைய அதிபர்கள் படிக்கணும். அடுத்து நாணயங்கள், உதாரணத்துக்கு மலேசியாவோட நாணயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை படிக்கிறது. கரண்ட் அஃபேர்ஸ், இதெல்லாம் ஸ்டாண்டர்ட் டாபிக். இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் மாறவே மாறாது. இது போன்ற கேள்விகள் நிறையா கேட்பாங்க. விருதுகள், யாராச்சும் இந்தியாவிலேருந்து விருதுகள் வாங்கியிருக்காங்க, நோபல் பரிசு, அதெல்லாம் முக்கியம். நிறுவனங்கள், ஏதாச்சும் முக்கியமான நிறுவனங்கள், அதோட தலைவர்கள், இப்போ பெப்சி, எஸ்பிஐ, அது போன்ற நிறுவனங்களுடைய ஃபேஸ்புக்கு, பன்னாட்டு அமைப்புகள் பங்களிப்புகள், புவிசார் குறியீடு ஏதாச்சும் ரீசெண்டாக கொடுத்துருக்காங்கன்னா அது. Who is who அப்படின்னா ஃபேமஸான நபர்கள் யாராச்சும் பேப்பரில் அடிக்கடி வராங்க அப்படின்னா அது. புக்ஸ் அண்ட் ஆத்தர், ரீசெண்டாக யாராச்சும் இம்பார்ட்டண்டான நபர் ஃபேமஸான பர்சன் வந்து புக்ஸ் எழுதியிருக்காங்கன்னா அதை படிக்கணும். ஸோ விளையாட்டு, ஒலிம்பிக் போட்டி, அடுத்த நெக்ஸ்ட்டு ஒலிம்பிக் எங்கே நடக்க போகிற போகுது, அதே போல் அடுத்து இப்போ நடந்தது, அதில் முக்கியமாக அகழ்வாராய்ச்சிகள் போன வருஷம் கேட்டிருக்காங்க. விண்வெளி திட்டங்கள், உதாரணத்துக்கு ககன்யான் அப்படிங்கிறது எதுக்கு, இப்போ சுனிதா வில்லியம்ஸ் வந்தாங்க, அவங்க என்ன மாதிரி இதில் வந்தாங்க, அதே போல் கேள்விகள். இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா இதுவும் ஸ்டாண்டர்டான topic, tenses, phrase, sentence pattern, question tag, suitable verb, correct the sentence, prefix suffix, antonyms, idioms. ஓகேவா? ஸ்பாட் the error அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டுருந்தாங்க. தமிழில் பார்த்தோம்னா சொல்லும் பொருளும், ஒவ்வொரு பாட்டும் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் இருக்கும். அடுத்து பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, கலைச்சொல், பிழைகளை திருத்தி எழுதுறது, விடைக்கேற்ற வினா, இலக்கண குறிப்பு 2 கேட்டிருக்காங்க, 2 கேள்வி. தவறான இணை, நூலின் சிறப்புகள். உளவியலை பார்த்தோம் அப்படின்னா பைச்சார்ட்லேருந்து 2 கொஷின். ஸோ இந்த pie chart, bar chart, graph chart, table chart எல்லாமே என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பை சார்ட்லேருந்து 2 கொஷினு, கிளாக்ஸில் ஒரு கொஷினு, சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து 3 கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சிம்பிளிஃபிகேஷனுக்கு அடிப்படை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டைரக்ஷனில் 2 கொஷினு, பிளட் ரிலேஷனில் 2 கொஷினு, வென் டயக்ராம் 2 கொஷினு, அளவியல்லேருந்து ஒரு கேள்வி, டேபிள் சார்ட்லேருந்து 3 கேள்வி கேட்டிருக்காங்க. மிஸ்ஸிங் நம்பர் 1, சங்கேத மொழிகள், coding and decoding, எண்ணியல், letter series, unit conversion, graph chart, percentage, analogy, trigonometry, counting of figures, meaningful order, பொருள் தர மாதிரி வரிசைப்படுத்துது, 4 வார்த்தை கொடுத்துருவாங்க. Seating arrangement, bar chart, puzzles, profit and loss, odd one out, statement related question. So 26 டாப்பிக்கிலேருந்து 40 கேள்வி. ஸோ அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா பார் சார்ட்டில் சார்ட்டு 2, 4, 7, 9 கேள்வி, 10 கேள்வி இந்த இதிலே முடிச்சிட்டாங்க. இந்த pie chart, bar chart, graph chart, table chart இதுக்கெல்லாம் பேஸ் பார்த்தோம் அப்படின்னா பர்சன்டேஜ் தான். ஸோ பர்சன்டேஜில் தனியாக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் ப்ராஃபிட் அண்ட் லாஸில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 12 கேள்விகள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான டாபிக் தான். வித்தியாசமான கேட்ட கேள்வி இந்த முக்கோணவியல் ட்ரிகோனோமெட்ரியில் கேட்ட கேள்வி. ஸோ நிறைய பேர் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவிலேருந்து இப்போ என்ன பண்ணியிருப்போம், ஓப்பனுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். பிளான் பண்ணிவிடுங்க, திட்டமிட்டுருங்க, அதான் முக்கியமானது. எது எப்படி படிக்கணும், எதை எதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நம்ம சயின்ஸ் மட்டும் படிக்காமல் வந்திருப்போம். Social, GK, current affairs, Tamil, English எல்லாமே நம்ம படித்தது தான். கூடுதலாக நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா சயின்ஸ் படிக்க போகிறோம். சயின்ஸும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அதுலேயும் செலக்டாக டாப்பிக்கை படிச்சுட்டு போய் நம்ம என்ன பண்ணலாம், கேட்குற கேள்வி அடிச்சிடலாம். ஓகே தானே? ஸோ சயின்ஸ் அப்படிங்கிறது 6th to 10th சயின்ஸை படித்தோம்னா அதுலேயும் கேள்விகள் வந்து இப்படி தான் கேட்பாங்க. ஸோ அடுத்து 2023 question paper, original question paper எப்படி இருந்துச்சு அதை நம்ம என்ன பண்ணுவோம், டிஸ்கஷன் பண்ணுவோம். நமக்கு ஒரு ஐடியா வேணும். இயற்பியல்னா எத்தனை கொஸ்டின் கேட்பாங்க, வேதியியல்னா எத்தனை கேட்பாங்க, உயிரியல்னா எத்தனை கேட்பாங்க, ஸோ தமிழில் எத்தனை கேள்வி, அரசியலமைப்புலேருந்து எத்தனை கேள்வி. ஸோ பார்த்து வச்சிங்க. இதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிக்க ஆரம்பிங்க. ஸ்கூல் புக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் பாருங்கள், பார்த்தா தான் நமக்கு என்ன கிடைக்கும். அது அந்த பேட்டர்ன் படியே இந்த முறை கேட்குறது வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். ஸோ 2022 பேஸ் பண்ணி 23 கேட்டாங்க. ஆனால் 2023 பேஸ் பண்ணி 2025 கேட்பாங்களா அப்படிங்கிறது நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஏன் அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுற டீம் வித்தியாசமான டீம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் மாறுதலாக கேள்வி கேட்டாலும் நம்ம என்ன பண்ணணும், பதிலளிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். பொறுத்துக்க இருக்கிறது நிறையா இருக்கிறது வாய்ப்பு இருக்குது, கூற்று காரணம் இருக்கிறதுக்கு நிறையா இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது, கேள்விகளே கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கான்செப்ட் பேஸ்டு கொஷின் நிறையா இருக்கும். ஆனால் கேள்விகள் அனைத்தும் புக்கிலேருந்து தான் இருக்கும். அப்போ ஸ்கூல் புக்கை நம்ம என்ன பண்ணணும், படிச்சுட்டே இருக்கணும், பார்த்துட்டே இருக்கணும். ஸோ அடுத்த பதிவில் நம்ம என்ன பண்ணுவோம், 2023 கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.